பிச்சைக்காரர்கள் அதிகம் சம்பாதித்து கோடீஸ்வரர்கள் ஆவது போன்ற பல காட்சிகளை பார்த்திருக்கிறோம். நிஜத்திலும் கூட சில பிச்சைக்காரர்கள் லட்சங்களில் சம்பாதித்து வருகிறார்கள் என்பது நம்மில் பலருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பிச்சைக்காரர் பற்றித்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஜார்க்கண்டில் இருக்கும் சாக்ரத்பூர் ரயில் நிலையத்தில் சோட்டுவை எப்போது போனாலும் பார்க்க முடியும். சில ரயில்கள் கூட இங்கு வாரத்திற்கு ஒரு முறை இருமுறைதான் வரும். ஆனால் சோட்டு வாரம் முழுக்க தினமும் தவறாமல் வருகிறார். சாக்ரத்பூர் ரயில் நிலையத்தில் தினமும் பிச்சை எடுப்பதுதான் இவருடைய வேலை. பிச்சைக்காரனா என ஏளனமாக எண்ண வேண்டாம். சோட்டுவின் மாத வருமானம் 30-40 ஆயிரங்களை தாண்டுகிறது. இவருக்கு கடைகள் எல்லாம் இருக்கிறது என கூறப்படுகிறது. சோட்டு வெறும் பிச்சைக்காரர் மட்டுமல்ல, இவர் வெஸ்டிஜ் எனும் சுய சுகாதார பொருள்களை விற்கும் மெம்பராகவும் இருந்து வருகிறார். சோட்டுவிற்கு கீழ் உடல் இயங்காது, இவரால் நடக்கவும் முடியாது. தற்போது சோட்டுவிற்கு 40 வயதாகிறது. சாக்ரத்பூர் ரயில் நிலையத்தில் வரும் எல்லா ரயில் பயணிகளிடமும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் சோட்டு தன்னுடைய ரிலாக்ஸான நேரத்தில் மொபைலை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஏறத்தாழ தன்னுடைய பல வேலைகள் மூலம் ஒரு ஆண்டிற்கு 4 லட்சம் வரை சம்பாதிக்கிறார் சோட்டு. இந்த வருமானத்தை வைத்து சிம்தேகா எனும் மாவட்டத்தில் இருக்கும் பந்தி எனும் கிராமத்தில் சொந்தமாக பாத்திரக்கடை வைத்திருக்கிறார் சோட்டு. சோட்டுவிற்கு மொத்தம் 3 மனைவிகள். இவர்கள் மூவரும் இவருடைய தொழில் மற்றும் வீட்டு வேலைகளை செய்து வருகின்றனர். மனைவிகளுக்கு ஒரு குறையும் வைப்பதில்லை சோட்டு. ஒவ்வொருவருக்கும் மாதா மாதம் எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை தவறாமல் கொடுத்து விடுகிறார். வெஸ்டிஜ் உறுப்பினர் என்ற பெயரில் சோட்டுவுக்கு ஐடி கார்டு கூட இருக்கிறது. பிச்சை எடுப்பது, வெஸ்டிஜ் உறுப்பினராக இருப்பது, சுகாதார பொருட்களை விற்பது மற்றும் பாத்திரக்கடை வியாபாரம் என ஏகபோகமாக வாழ்ந்து வருகிறார் அவர். இதற்கெல்லாம் மூலதனம் பிச்சை எடுத்த பணம்தான் என்றாலும் அதில் சோட்டுவின் உழைப்பும் அதிகமாக இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. எப்போதும் தன்னுடைய சொந்த வாழ்க்கை பற்றி அதிகம் வெளியே பேச மாட்டார். வெகு சிலரிடம் மட்டுமே தன்னுடைய சொந்த வாழ்க்கை மற்றும் இதர தொழில்கள் குறித்து கூறுவார். இவருடைய வீடு போட்கா என்ற கிராமத்தில் இருக்கிறது. அங்கேதான் இவருடைய மனைவியரும் வாழ்ந்து வருகின்றனர். குழந்தை பருவத்திலிருந்தே கீழ் உடல் ஊனமாக இருப்பவர் சோட்டு. இவர் ஆரம்பத்தில் பசியின் காரணமாகவே இந்த ரயில் நிலையத்தில் பிச்சை எடுக்க வந்திருக்கிறார். ஆனால் அப்போது ஒரு நாளைக்கு 1000 முதல் 1200 ரூபாய் வரை பிச்சை மூலம் வருமானம் ஈட்டியிருக்கிறார். அதன் பிறகு இவருடைய வாழ்க்கையே மாறியிருக்கிறது. 3 திருமணம், வருடம் 4 லட்சம் ரூபாய் வருமானம் என இப்பொழுது நிம்மதியாக வாழ்ந்து வருகிறார் சோட்டு.